அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட என்ன டாபிக் பேச போறோம்னா, நம்ம வந்து கனவு கண்டால் அது வந்து நம்ம வெற்றியாகி விடலாம் என்பதை நான் உங்கள்கிட்ட பேச போறோம். என்ன கனவு கண்டா நம்ம வந்து வெற்றியாகி விடலாம்னா அது வந்து வெற்றியை வந்து முடியாது. ஏனென்றால் இப்போ வந்து எதுக்கு நான் அந்த இடத்துல உங்கள்கிட்ட சொல்லுதுன்னா, கனவு வந்து நம்ம வந்து எத்தனையோ கனவு கொள்ளலாம். நான் ஐஏஎஸ் ஆகலாம், நான் ஐபிஎஸ் ஆகலாம், ஏன் இந்த நாட்டோட ஜனாதிபதி ஆகலாம் என்று கனவு கொள்ளலாம். ஆனால் நம்ம அதனுடைய முயற்சி என்பது மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். முயற்சியை செய்யாவிடில் கொஞ்சமாவது கொஞ்சம் முயற்சியாவது இருக்க வேண்டும். இந்த இடத்துல உங்கள்கிட்ட என்ன சொல்லுதோம்னா, கனவு கண்டால் அதை படிக்கும், அதற்குடைய முயற்சி என்பது நம்மிடம் இருக்க வேண்டும். அதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு கூறுகிறேன். பாரதி எழுதிய ஒரு பாடல், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, வேதம் நிறைந்தது தமிழ்நாடு, நல்ல வீரம் செறிந்தது தமிழ்நாடு, தந்தையர் நாடென பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே, கம்பன் பிறந்தது தமிழ்நாடு என்று தமிழ்நாடு தமிழ்நாடு என்று பாரதியார் அவர்கள் இந்த பாடலை பாடினார். அது என்று நமக்கு தெரியும். நான் என்று நினைப்போம், நம்ம தமிழகத்தை பற்றி பாரதியார் பாடினார் என்று நாம் நினைப்போம். ஆனால் அவர் இறந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறந்து விட்டார். தற்போது பல வருடங்களாகிவிட்டது. ஆனால் நமக்கு தமிழ்நாடு என்று பெயர் வந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஆனால் நமக்கு சுதந்திரம் கிடைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதற்கு முன்னாடி சென்னையின் பெயர், நம்ம தமிழகத்தினுடைய பெயரே சென்னை மாகாணம் என்று இருந்தது. இதை வந்து மாற்றியவர் பேரறிஞர் அண்ணா. ஆனால் அப்போது வந்து தமிழ்நாடு என்று பெயர் இல்லை. ஆனால் பாரதியார் அவர்கள், கவிக்குயில் பாரதியார் அவர்கள் அதை வந்து நம்ம வந்து தமிழர்கள் வந்து இவ்வளவு ஆர்வத்தோடு நம்ம தமிழ் மக்கள் வந்து நம்ம தமிழ் மாநிலத்திற்காக நமது நாட்டை தமிழ்நாடு என்று ஆக்கிடுவார்கள் என்று நம்பிக்கையோடு எழுதினால் அது வெற்றியும் பெற்றது. அதே போல் பாரதியார் கூறிய இன்னொரு கருத்து, ஆடுவோமே பள்ளும் பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினார். அப்போது நமது நாடு சுதந்திரம் அடையவில்லை. பலரின் வெற்றியால் நமது நாடு சுதந்திரம் அடைந்தது. இந்த இடத்திலே நான் உங்களிடம் என்ன கூறுகிறேன் என்றால், மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எந்த ஒரு நோக்கம் இருக்கிறதோ அதற்குடைய முயற்சி என்பது மிக குறைவாகமாவது இருக்க வேண்டும். நம்ம வந்து முயற்சியே இல்லாமல் தூக்கத்திலும் மூட நம்பிக்கைகளிலும் இருந்துவிட்டு நம்ம வந்து வெற்றியை வந்து இலக்கு என்பதை நாம் வந்து அடைய முடியாது. இந்த இடத்திலே நான் உங்களிடம் என்ன கூறுகிறேன் என்றால், மாணவர்களானது உங்களோட உங்களுக்கு என்று ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். நான் வந்து அவங்கள வந்து நான் எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். நீங்க அதை வச்சு படிச்சு வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.